இன்று காலை நடைப்பயிற்சியின் போது திடீரென்று எனது பெரியம்மா ஞாபகம் வந்தது. எனது பெரியம்மா என்றால் எனது தாயின் மூத்த சகோதரி ரத்தினம்மாள் என்று சொல்வார்கள். ரத்தினம்மாள் அவர்கள் குடும்பம் நடத்திய பொழுது எனக்கு அதை பற்றி அதிகமாக எதுவும் தெரியாது. ஆனால் நான் படித்த காலத்தில், பள்ளிக்கூடம் போகும் காலத்தில் எனது பெரியம்மா கும்பகோணம் பட்டம் சந்து தெருவில்தான் எல்லோரும் குடும்பமாக இருந்த பொழுது அவர்கள் ஏதாவது பிரச்சனை அவர்கள் மனதில் இருந்தால், கோபம் இருந்தால் உடனே அங்கிருந்து நடந்தே புறப்பட்டு எங்கள் வீடு வந்து சேருவார்கள். மயிலாடுதுறையில் மாயவரம் என்ற கிராமத்தில் சுமார் ஒரு நாற்பது கிலோமீட்டர் இருக்கும். நடந்தே வருவார்கள். அவர்கள் குளிக்க மாட்டார்கள். அந்த ஒரே ஆடைதான், தலையெல்லாம் சீப்பி இருக்க சீவி இருக்க மாட்டார்கள். ஒரே பேன், எல்லாமே அழுக்காகத்தான் அவர்கள் இருப்பார்கள். அதையெல்லாம் எனது தாயார் சகித்துக் கொள்வார்கள். எல்லோருமே சகித்துக் கொள்வோம், சகிப்புத்தன்மை உண்டு. இருந்தாலும் அவர்கள் குளிக்க சொன்னால் அவர்கள் கோபப்படுவார்கள். சாப்பாடு கொடுத்தால் சாப்பிடுவார்கள். திடீரென்று அவர்களுக்கு ஏதாவது பிடிக்காமல் நடந்துவிட்டால் உடனே புறப்பட்டு கும்பகோணம் தன்னுடைய மகள் வீட்டிற்கு சென்று விடுவார். எனது மகள், அதாவது எனது பெரியம்மாவின் மகள் சகுந்தலா, ஒரே மகள்தான். எனது மாமா பெயர் ராசமாணிக்கம். இன்றளவும் எனது அக்கா சகுந்தலா ரொம்ப பாசமாக இருப்பார்கள், வருவார்கள், உரிமையுடன் பேசுவார்கள். இன்றளவும் மாமாவின் ஒரு மகள் இருக்கிறாள், கடைசி மகள் கவிதா. அவள் இன்றளவும் அன்புடனும் பாசமுடனும் இருக்கிறாள். அப்படி ஒரு பிரியம் அவளுக்கு.
ஒரு இரண்டு நாள் கூட அவளிடம் பேசினேன். இதையெல்லாம் எதற்கு நான் சொல்கிறேன் என்றால், ஒரு வீட்டிலே ஒரு குடும்பத்திலே இருக்கும் பொழுது இந்த பெரியம்மாவிற்கு இப்படி நேர்ந்து போனது மனதுக்கு வருத்தமாகத்தான் இருக்கிறது. அதுபோல எனது பாட்டி, நாங்கள் ஆத்தா என்று தான் சொல்லுவோம். எங்கள் அம்மாவோட அம்மா தைலம்மா என்று சொல்வார்கள். அவருடைய தங்கை பெயர் நாங்கள் சின்னம்மா என்று சொல்வோம் அவர்களை. நரசிங்கப்பேட்டையில்தான் அவர்கள் வசித்தார்கள். நாங்கள் அவர்கள் பெயர் கமலம்மாள் என்று பெயர். நன்றாக எங்களை பார்த்து கொள்வார்கள். எப்பொழுதாவது வீட்டிற்கு வருவார்கள். நே நிலம் புலம் எல்லாம் இருக்கும். வீட்டிற்கு வந்தால் அதிகமான தென்னை மரங்கள். அங்கிருந்து தேங்காயை கொண்டு வர சொல்லி தேங்காய் துவையல் வைத்து சாப்பாடு கொடுப்பார்கள். அதையெல்லாம் இன்றளவும் என்னால் மறக்க முடியாது. அந்த தேங்காய் துவையல் இருக்கிறது அல்லவா, ஆஹா ஆஹா என்ன அருமை. அதையெல்லாம் ஏன் இன்று ஞாபகப்படுத்தி சொல்கிறேன் என்றால், அதையெல்லாம் என் நினைவில் பதிந்து போனவை, மறக்க முடியாதவை. வேறு யாருக்கும் தெரியாது. எனது அண்ணனுக்கு தெரியும், எனது பிள்ளைகளுக்கு யாருக்கும் தெரியாது. ஏனென்றால் நான் வாழ்ந்த இடம், அவர்கள் உறவுகள் எல்லாமே என் நினைவில் பசுமையாக இருக்கிறது. இளம் வயதில் எனது ஒரு ஐந்து வயதிற்கு பிறகு நடந்தது இன்று வரையும் என் ஞாபகத்தில் அப்படியே இருக்கிறது. அதனால்தான் இப்பொழுது ஒரு காணொளி பண்ண முடிகிறது, அதை பலருக்கும் தெரிவிக்க முடிகிறது. அதனால்தான் இந்த காணொளியை நான் செய்கிறேன். எனது பெரியம்மாள் ரத்தினம்மாள், அவர் வாழ்க்கை சிறந்த வாழ்க்கை வாழ்ந்தவர்கள்தான். அவருடைய கடைசி காலம் அப்படி போய்விட்டது. நான் சென்னையில் இருந்ததால் அவர்களுடைய இறப்பிற்கு கூட போக முடியாமல் போய்விட்டது. இதையெல்லாம் என் ஞாபகத்தில் பசுமையாக இருக்கிறது. அவ்வளவுதான்.
பாடவா?
ஆ.
ஆராரிராரோ நான் இங்கு பாட தாயே நீ கண்ணுறங்கு, என் மீது மடி சாய்ந்து. ஆ?
ஆ.
இன்னொரு பாட்டு, ரெண்டு வரி தான் தெரியும். இன்னொரு பாட்டு. ஆ?
ம்.
என்னது இதுப்பா சொல்கிறேன்.
இன்னொரு பாட்டு என்ன பாட்டு பாப்பா?
என்ன பாட்டுன்னு தெரியல அத்தா.
தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவுகள் இருந்த போதும் அன்னை தந்தையே அன்பின் எல்லை.
ம்.
சொற்பதிவு பண்ணிட்டியா?
ஆ.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தால் வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆ.
ம், இது அம்மா பாட்டு.
ஆ.
அப்புறம் இன்னொரு பாட்டு, இன்னொரு பாட்டு பாடவா?
ஆ.
நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன், என் மகாராணி உன்னை காண ஓடோடி வந்தேன், நீ இல்லாமல் யாரோடு உறவாட வந்தேன், உன் இளமைக்கு தனியாக ஓடோடி வந்தேன், நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன்.
ம்.
ம்
அவ்வளோதானா?
ம்
அவ்வளோதானா? இன்னும் இருக்கா?
இன்னும் இருக்குப்பா, மறந்து போயிடுதுடி. தனியாக இருந்தப்போ பாடிக்கிட்டு படுத்து கிடப்பேன். யாரோடு வந்துட்டு அவ பதிலுக்கு அவ பாடுவா.